அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக வெளியான வேலைவாய்ப்புகளை நாம் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோம். அது வந்து இன்ஜினியரிங் காலேஜில் உள்ள வேலைவாய்ப்புகளை பற்றி பார்த்தோம். அடுத்து அவங்க வெளியிட்ட மற்றொரு வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னா, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் உள்ள அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எங்கே அப்படின்னா, டிபார்ட்மெண்ட் ஆஃப் மைனிங்கில் பிரிண்டிங் பேக்கேஜிங் டெக்னாலஜியில், ரப்பர் அண்டு PLASTIC டெக்னாலஜியில், ஆர்கிடெக்சர் அண்டு பிளானிங் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. சேம் அதே மாதிரி தான் நம்மளுடைய அப்ளை பண்ணக்கூடிய டேட்டு வந்து 5/3லேருந்து ஆரம்பிக்குது, ஏப்ரல் 1ல் முடியுது. ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி நம்ம சென்ட் பண்ணுறதுக்குన్న இது இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள், உங்களுடைய இஷ்டம். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜினியரிங் டெக்னாலஜியில் மைனிங் இன்ஜினியரிங் அந்த சிஇஜி கேம்பஸில் 3 வேக்கன்சி இருக்குது. ஒன்று வந்து எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்முக்கு போயிடுது, இன்னொன்று வந்து எம்பிசி டிஎன்சிக்கு போயிடுது, இன்னொன்று வந்து எஸ்சிக்கு போயிடுது. அடுத்து printing and packaging technology CEG கேம்பஸில் 2 vacancy இருக்குது. ஒன்று வந்து எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்முக்கு போயிடுது, ஒன்று வந்து எம்பிசி டிஎன்சிக்கு போயிடுது. அடுத்து ரப்பர் அண்டு PLASTIC technology இருக்குது, அது ஒரே ஒரு வேக்கன்சி, அது ஜென்ரலுக்கு போயிடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வேலை வாய்ப்பு என்னென்னா ஆர்கிடெக்சர். அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து எஸ்சிஏபி இந்த கேம்பஸில் வருது. மொத்தம் 13 வேக்கன்சி இருக்குது. எஸ்சிக்கு, எஸ்சி உமனுக்கு, எம்பிசிக்கு, அப்புறம் எஸ்சிக்கு, எம்பிசி டிஎன்சிக்கு, பிஎஸ்டிஎம்முக்கு, எஸ்சி பிஎஸ்டிஎம்முக்கு, எம்பிசி உமனுக்கு, ஜென்ரல் டென்னில் டிஃப்ரெண்ட் ஏபிள்டுக்கு, எஸ்சி உமனுக்கு, எம்பிசி டிஎன்சிக்கு, ஜென்ரல் டேன் உமனுக்கு, பிசி உமனுக்கு, அப்புறம் வந்து ஜென்ரல் டேனுக்கு மொத்தம் 13 வேக்கன்சி இருக்குது. அடுத்து நம்ம பிளானிங்கில் பார்த்தீங்கன்னா 5 வேக்கன்சி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்முக்கு ஒரு வேக்கன்சி, ஜென்ரல் டேனுக்கு 9 வேக்கன்சி, பிசிக்கு ஒரு வேக்கன்சி, ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்முக்கு ஒரு வேக்கன்சி, எஸ்சி உமனுக்கு ஒரு வேக்கன்சின்னு மொத்தம் 5 வேக்கன்சி இருக்குது. மொத்தமாக 24 வேக்கன்சி இருக்குது. இந்த 24 வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸான college of engineering Guindy campus சிஇஜினா எம்ஐடின்னு தெரியும் உங்களுக்கு, மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி கேம்பஸில், எஸ்ஏபி அப்படின்னா school of architecture and planning கேம்பஸில். இதுதான் பார்த்தீங்கன்னா இது நம்ம சொன்ன மாதிரி ஒவ்வொரு படிப்புக்கும் நம்ம அதுக்கு உண்டான பிஇ, பிடெக் அல்லது எம்இ, எம்டெக் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அதோட யூஜி வந்து மஸ்ட்டு மைனிங்கில். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர்க்கு பார்த்தீங்கன்னா பிஇயில் ஆர்க் முடிச்சிருக்கணும், அண்டு எம்இலையும் முடிச்சிருக்கணும். சேமில் ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கணும், சென்டிமீட்டருக்கு கீழே இருக்கக்கூடாது. பிளானிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளாஸில் bachelor degree in architecture, planning, civil முடிச்சிருக்கணும், அல்லது first class master degree in geography முடிச்சிருக்கணும். இதோடு சேர்த்து first class master degree in planning, urban planning, town planning, regional planning, urban and regional planning, town and country planning, infrastructure planning, traffic and transportation planning, environmental planning and housing இதில் முடிச்சிருக்கணும். இதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு இது. அப்புறம் வழக்கம் போல் தான் நம்ம சொன்ன மாதிரி தான் அதே ஃபீஸ் தான். எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் 472, மற்றவங்களுக்கு 1180. ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த அப்ளை பண்ண ஃபார்மை வந்து ஃபுல்லாக வந்து பிரிண்ட் எடுத்து அந்த பிரிண்டரில் எங்கே அவங்க சைன் பண்ணணுமோ சைன் போட்டு ஏப்ரல் 5ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் அண்ணா யூனிவர்சிட்டி சென்னைக்கு நீங்கள் வந்து அனுப்பிச்சிடணும். ஸ்பீடு போஸ்ட்டு அல்லது அக்னாலஜ்மெண்ட் காஸ்ட்டோட நீங்கள் அக்னாலஜ்மெண்ட் கார்டோடு அனுப்பணும் பதிவு தபாலில். அப்படி அனுப்பும்போது அந்த கவர் மேலே application for the post of என்ன போஸ்ட்டுக்கு அது என்ன கேம்பஸில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு எழுதிடணும். அப்ளை பண்ணது என்ன பண்ணுறீங்கன்னா அந்த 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 எங்களுடைய ஸ்பீடு அப்ளை பண்ண அந்த ரிசிப்ட், ஸ்பீடு போஸ்ட்டு ரெசிப்டட் காப்பியை வந்து நம்மளுடைய அவங்க மெயிலுக்கு வந்து அனுப்பிச்சிடணும். நீங்கள் அப்ளை பண்ண உடனே அந்த இது கொடுப்பாங்களே, பில்லு கொடுப்பாங்களே, அந்த பில்லை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அனுப்பிச்சிடணும், அவ்வளோதான். ஸோ ஹார்டு காப்பியை வந்து நான் சொன்ன மாதிரி ப்ராப்பராக இது பண்ணி அனுப்பிச்சிடணும். மற்ற கையில் ஃபில்லப் பண்ணி அனுப்புறதை வந்து அவங்க கையில் ஃபில்லப் பண்ண யார் பண்ண போகிறா? ஸோ இதுதான் என்னுடைய இது எக்ஸ்பீரியன்ஸ். எப்படி எக்ஸாம் வைப்பாங்கன்னா 3 விதமாக எக்ஸாம் வைப்பாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்டு டிஆர்பி மூலமாக வைப்பாங்க. அடுத்து வந்து கிளாஸ் எடுக்கணும், அவங்களுடைய அந்த சப்ஜெக்டில் யார் ரொம்ப எக்ஸ்பர்ட் இருக்காங்களோ அவங்க முன்னால் எடுக்கணும். அடுத்து பர்சனல் இன்டர்வியூ முடித்தோடனே அவங்க இது பண்ணுவாங்க. ஸோ எப்படி மார்க் கால்குலேட் பண்ணுவாங்க, எப்படி எடுப்பாங்க அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க டீட்டெயில்டாக. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இந்த படிப்பு படித்தவங்க, அதாவது இந்த பிரிண்டிங்கில், மைனிங்கில், ஆர்க்கில் படித்தவங்களுக்கு இது யூஸாக இருக்கும். ஸோ அவங்க இதை அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் வாங்கணும். இதைத்தான் நீங்கள் கொஞ்சம் பிரிண்ட் எடுத்து சம்மந்தப்பட்ட இதில் கொடுத்து வாங்கணும். அதே மாதிரி பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் கீழே அவங்க கொடுத்துருக்காங்களே பிஎஸ்டிஎம், அதில் நீங்கள் எடுத்து நீங்கள் வாங்கணும். இதுதான் இதனுடைய டீட்டெயில்டு ஹிஸ்ட்ரி. ஸோ விருப்பமுள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டவுட்னா எதுவும் கேளுங்க, அப்ளை பண்ணுங்கள். நல்ல வேலைவாய்ப்பு. Thank you.